தேவனுடைய போதனைகளை கேட்டு உங்கள் சுகவாழ்வு துளிர்க்க தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் கிரேஸ் டிவி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என்ன நேயர்களே, மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? இந்த அனுதின மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நிச்சயமாக உங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு எடுத்துக்கொண்ட செய்தியின் தலைப்பு, உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். எனக்கு அன்பு தெய்வ பிள்ளைகளே, அதற்கு ஆதாரமாக மீகா ஏழாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்படப்பட்ட நாளிலே நடந்தது போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டிருந்தார்கள். நல்ல ஆகாரம் இல்லை, நல்ல உடை கிடையாது, நல்ல தூக்கம் இல்லை. ஐயோ, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? என் வாழ்க்கையில் அதிசயம் நடக்காதா? என் சிறையிருப்பு மாறாதா? என்னால் நல்லா தூங்க முடியலையே, நல்ல ஆகாரம் சாப்பிட முடியலையே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்கி கொண்டிருந்தார்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேலின் ஜெபத்தின் சத்தம் தேவ சமூகத்தில் எட்டப்பட்டது. கர்த்தர் மோசேயை அனுப்பினார். இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அழைத்து கொண்டு வர கிருபை செய்தார். அப்பொழுதுதான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், எகிப்திலிருந்து புறப்படப்பட்ட நாளிலே எகிப்துள்ள ஜனங்களை எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிசயத்தை காண்பித்தேனோ அதை போல இந்த நாட்களிலே உங்களுக்கு நான் அதிசயத்தை காண்பிப்பேன் என்று சொல்லி, எனக்கு அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்க போகிறது. இதுவரை காணாத மேன்மையை நீங்க பெற போறீங்க. இதுவரை கண்டு பயந்திருந்த எல்லா வறுமைகளும் மாறிவிட்டது. இதுவரை கண்டு பயந்திருந்த தோல்வி உங்களை மாறிவிட்டது. இனி உங்க வாழ்க்கை ஜெயமாய் மாறப் போகிறது. உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட போகிறது. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவராகிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் சோர்வுகளை மாற்றி, உங்கள் பலவீனங்களை மாற்றி உங்களுக்கு அதிசயத்தை கொடுக்க போகிறார். உங்கள் செய்யக்கூடிய அதிசயத்தை பார்த்து உங்கள் அயல் பக்கத்தார்கள் கலங்க போறாங்க, வாயில விரல பொத்தி கொள்ள போறாங்க. அந்த வேத வசனத்தை ஏழாம் அதிகாரத்திலே பதினைந்து, பதினாறு, பதினேழு வசனங்களை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாய் விளங்கும். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு செய்யக்கூடிய அந்த அதிசயத்தை பார்த்து மற்றுள்ள ஜனங்கள் பொறாமைப்படத்தக்க அளவிலே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், உங்களுக்கு தீமை செய்ய நினைக்கிறவர்கள் பாம்பை போல மண்ணை நக்க போறார்கள். அப்படிப்பட்ட அதிசயத்தை இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போ அப்படிப்பட்ட அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்க வேண்டுமேனால் நீங்கள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். சோதனைகள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது நீங்கள் சோர்ந்து போகாதபடி ஒவ்வொரு நிமிடமும் வேத வசனத்தை சொல்லி நீங்கள் செபிக்க வேண்டும். ஆண்டவரே, எகிப்து ஜனங்களுக்கு அதிசயங்களை செய்வேன்னு சொன்னீங்களப்பா, ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்த பொழுது எப்படி அதிசயத்தை செய்தீரோ அதே போல எங்க வாழ்க்கையில செய்யுங்கள் என்று சொல்லி இந்த வார்த்தைகளை சொல்லி செபிப்பீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு அதிசயங்களை காண செய்வார். ஆண்டவர் நிச்சயமாக இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இருந்தவனமாய் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆப்பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அல்லேலூயா எகிப்திலிருந்து கொண்டு வந்த பொழுது பயந்து கொண்டிருந்தார்கள். எகிப்து முழுவதுமாக தலைப்பிள்ளை சங்காரம், தேசமெல்லாம் கூக்குரல் எழுப்பப்பட்டது. வீட்டுக்கு தலைப்பிள்ளை மரித்து விட்டது. முதலாளி பிள்ளைகள் தொடங்கி வேலைக்கார பிள்ளைகள் வரைக்கும் அங்கே முதல் பிள்ளைகள் மரித்து விட்டார்கள். தேசமெல்லாம் கூக்குரலாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை சுற்றிலும் ஒரு அணக்கம் இல்லாதபடி, நாய் கூட வாயை திறந்து குரைக்காதபடி அழகான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு அமைதியை கர்த்தர் கட்டளையிட்டீரே. இஸ்ரவேல் ஜனத்திற்கும் எகிப்துக்கு ஒரு வித்தியாசத்தை காண்பித்தீரே. துதிக்கிற ஜனங்களுக்கும் துதியாமல் இருக்கிற ஜனங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த நாளில் அதிசயத்தை காண்பிப்பீராக, ஒரு அதிசயத்தை செய்வீராக, அற்புதத்தை காண்பிப்பீராக, ஒரு மேன்மையடைய செய்வீராக. எந்த காரியத்தினாலே கல ஆண்டவரை கலங்கி தலை குனிந்து நிற்கிறார்களோ இயேசுவின் நாமத்திலே இந்த நாட்களிலே பிள்ளைகள் தலையை நிமிரச் செய்வீராக. அவருடைய கலக்கங்களை எடுத்து நீ நீக்கப்படும்படியா ஜெபிக்கிறேன். அப்படி செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. இயேசு மூலம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
தேவனுடைய போதனைகளை கேட்டு உங்கள் சுகவாழ்வு துளிர்க்க தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் கிரேஸ் டிவி.